இந்த கோயில் என்ன கோயில் தலைவரே? ஆ? வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா விருதுநகர் மாவட்டம், அதாவது மருது சகோதரர்கள் சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய மருது சகோதரர்களுடைய சொந்த மண், பிறந்த மண் வந்து இந்த இங்கே தான் இருக்குது. அவரோட வீடு வீடு இருந்த இடம் மட்டும்தான் இருக்குது, எந்த தடையும் இல்லை. பிறந்த ஊரான நரிக்குடி அருகில் உள்ள முக்குளம் என்ற கிராமத்தில் இருக்கோம். அவ்வளோ பெரிய வெள்ளையரை எதிர்த்து விரட்டி போராடிய இந்த சகோதரர்களுக்கு இங்கு சொந்தமாக எந்த அரசு அடையாளங்களோ ஒரு ஆவணங்களோ ஒரு கோப்புகளோ ஒரு நினைவு சின்னங்களோ வரலாற்று பதிவுகளோ எதுவுமே இல்லாத நிலையில் ஒரு தனியார் அமைப்புகள் முன்னெடுத்து ஒரு சின்ன நினைவு இடங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அதில் சிலைகள் கூட அமைக்கப்படாத நிலையில் ஒரு படத்தை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு போராட்ட வீரர்களுக்கான ஒரு மரியாதையை இந்த அரசு முன்னெடுத்து ஏற்படுத்தி தராதது என்னை போன்றவர்களுக்கு மிகவும் வருத்தமாகவும் வேதனையாக இருக்கின்றது. தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் சார்ந்த அவருடைய சார்ந்த சமூகத்துடைய வாக்குகளை பெற்று அரசுகள் இதற்கான முயற்சியை எடுக்காமல் இருப்பது என் போன்றவர்களுக்கு அரசியலில் இது போன்ற வேதனையை தருகின்ற ஒரு சம்பவமாக நான் வர கரும்புள்ளியாக நினைக்கின்றேன். இனிமே வரக்கூடிய அரசுகள், ஏற்கனவே இருக்கின்ற அரசுகள் இதை காண்டவுடன் உடனடியாக அவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை அரசு தந்து அரசு அவர்கள் மூலம் பெருமையை சேர்த்து கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இது இது போன்ற அந்த அங்கே பாருங்க, அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு பிளக்ஸ் போர்டு தான் இருக்கிறது. அரசு சார்பில் எந்த ஒரு அடையாளங்களும் வைக்கப்படவில்லை. அவர் பிறந்த சொந்த மண்ணில் வாழ்ந்த அவருடைய வீரம் விளைந்த இந்த மண்ணில் தரைமட்டமாக கட்டை சுவராக மணல் மேடுகளாக கிடப்பது இது சுதந்திர இந்தியாவிற்கு கிடைத்த அவமானமாக இருப்பது வேதனைக்குரியது. இந்த பாருங்க, இந்த மண்ணு தான் இவர் வீடு கட்டி வாழ்ந்த இந்த வீரம் விளைந்த இந்த மண்ணாக இருக்கின்றது. வரலாற்றை திருப்பி போடுகின்ற அளவிற்கு வீரத்தோடு போராடி சிவகங்கை மற்றும் வேலு நாச்சியார்களுக்கு அடைக்கலம் கொடுத்து மீண்டும் அவருடைய மண்ணை பெற்றுத் தருவதற்கு அவருக்கு துணையாக நின்று போராடிய இந்த மாபெரும் வீரர்களின் நிலை அவலத்துக்குரியதாக இருப்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. தானமே தவம், மானமே வீரம், உயிர் என்று கொள்கையோடு இருந்த இவருடைய இந்த நிலத்தில் அவருக்கான அருகிலுள்ள அந்த மண்ணில் அவருக்கான அன்னச்சத்திரம் ஒன்று செயல்பட்டிருக்கிறது. அதுவும் பராமரிப்பற்று கேட்பாரற்று வௌவால்கள் அடையக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. இதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நேரடி வாரிசாரர் நல அறக்கட்டளை என்று எழுதப்பட்டுள்ள அவர்களே இதை எடுத்து செய்ய வேண்டிய அவலம் இருக்குமானால் அரசின் இது மெத்தன போக்கையும் கண்டுகொள்ளா தன்மையையும் நாம் இந்த வரலாற்று வீரர்களுக்கு, சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நாம் எந்த அளவுக்கு மதிப்பளிக்கிறோம் என்பதை இது மிகப்பெரிய உதாரணமாக இருக்கின்றது. இதை தொடர்ந்து நீடித்தால் இது போன்ற பொது களங்களுக்கு வரக்கூடிய வீரா வீரர்கள், நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய மனநலம் கொண்டவர்கள் இதற்கு முன்வருவதற்கு தயக்கத்தையும் அச்சத்தையும் வேதனையும் தரக்கூடியதாக இருக்கும். இவருடைய பின்னணியுள்ள இவருடைய சந்ததிகள், வாரிசுதாரர்கள் இதனை பெருமையாக கொண்டாடுவதற்கான அரசு எந்த முன்னெடுப்பையும் செய்யவில்லை என்பது வருத்தத்தை தருகின்றது. உடனடியாக ஆளும் அரசு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு உடனடியாக ஒரு வரலாற்று நினைவிடத்தை அவர் பிறந்த இதே மண்ணில் கட்டி எழுப்புவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.